வணக்கம். விஜய் ஒரு மௌனி. விஜய் வாய் பேச மாட்டார், விஜய் மக்களிடம் பேச மாட்டார், விஜய் பத்திரிகையாளர்களிடம் பேச மாட்டார் என்ற விமர்சனத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் தலைவர் விஜய். ஒரு ஆங்கில சேனலுக்கு, டிவி சேனலுக்கு அளித்த பேட்டி உடைத்து, உண்மையை உடைத்து பேசியுள்ளார். நீங்கள் கிங்காக இருக்க விரும்புகிறீர்களா அல்லது கிங் மேக்கரா என்று கேட்டதற்கு, நான் ஏன் கிங் மேக்கராக இருக்க வேண்டும், நான் கிங்காக இருப்பதற்கு தான் இங்கு வந்திருக்கிறேன் என்று கூறியுள்ளார். ஏனென்றால் மற்ற கட்சிகளுடன் கூட்டணி சேர்ந்தால் இந்த பலம் அவர்களுக்கு ஆதாயமாக அமையும். அந்த வேலையை நான் செய்ய மாட்டேன், நான் கிங்காகவே இருப்பேன் என்று கூறியிருக்கிறார். உங்களது ரோல் மாடல் யார் என்று கேட்டதற்கு அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் என்று கூறியுள்ளார். உயிருடன் இல்லாத இந்த தலைவர்களை தனது ரோல் மாடல் என்கிறார். இவர்களிடம் உள்ள நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நான் எடுத்துக்கொள்வேன் எனது மக்களின் நன்மைக்காக அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. ஜனநாயகன் திரைப்படம் எதிர்பார்த்த ஒன்று தான். அந்த படத்துக்கு தடை செய்வாங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும், அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, இந்த படத்தோட இயக்குனருக்கு ஏற்பட்டிருக்கிற நஷ்டம். முடிஞ்ச வரைக்கும் இதை விரைவாக தீர்க்கிறதுக்கான முயற்சி நான் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு இருக்கார். அரசியல் அப்படிங்கிறது என்னோட நீண்ட நாள் திட்டங்க. இது இன்னைக்கு நேற்று இல்லை, கொரோனா காலம் முடிஞ்சதுலேருந்து எனக்கு இந்த திட்டம் இருந்துச்சு, இப்போ அதை செயல்படுத்தியிருக்கிறேன். என்னோடய சினிமாத்துறை வாழ்க்கை 33 ஆண்டுகள், அதை நான் விட்டு வெளியே வர்றதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. காரணம், அந்த மக்களுக்காக தான் நான் வாரேன் அப்படிங்கிறது என்னோட சந்தோஷமான விஷயம். ரசிகர் மட்டும்தான் உங்களோட பலம், நீங்கள் எப்படி ஜெயிக்க முடியும்னு கேட்குறதுக்கு, ரசிகர் மட்டுமா? நாம் தேர்தல் பரப்புரைக்கு போன இடங்களில் கூடிய கூட்டத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது என்னோட வெறும் ரசிகர்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அங்கே வந்து எனக்காக ஆதரவு கரம் நீட்டுறாங்க. அதுதாங்க என்னோட பலம், மக்கள் தான் என்னோட பலம் அப்படிங்கிறாரு. உங்களை பாதித்த விஷயம் என்ன அப்படின்னதுக்கு, கரூரில் நடந்த துயர சம்பவம் தான் என்னைய பாதித்த விஷயம் அப்படிங்கிறார். அப்போ நீங்கள் அந்த விஷயத்தில் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ரொம்ப காலம் எடுத்துக்கிட்டீங்களே அப்படின்னதுக்கு, அந்த அதிர்ச்சியிலேருந்து நான் மீண்டு வர்றதுக்கு அவ்வளவு காலம் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா 41 உயிர்கள் பலிங்கிறது மற்றவங்களுக்கு அது ஒரு செய்தியாக இருக்கலாம். அவங்கெல்லாம் என் குடும்பத்தை சேர்ந்தவங்க, என்னோட இயக்கத்தை சேர்ந்தவங்க. அப்போ அது என் வீட்டில் நடந்த ஒரு துயர சம்பவமாக தான் நான் அதை பார்க்குறேன். அப்போ நான் உடனே எப்படி வந்து நான் பத்திரிகையாளர்களையும் மற்ற மக்களையும் சந்திக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என் வீட்டில் நடந்த துயரத்திற்கு அந்த சங்கடத்தை தீர்க்கிறதுக்கு எனக்கு ஒரு மாத காலமே குறைவு தான். இருந்தாலும் மக்கள் நன்மையின் கருதி தான் நான் வெளியே வந்து பேச ஆரம்பித்தேன் அப்படிங்கிறாரு. அதே நேரத்தில் திரைத்துறையில் ஒரு கால், அரசியலில் ஒரு கால் அப்படி நீங்கள் இருக்கிற மாதிரி எங்களுக்கு புலப்படுதே அப்படின்னதுக்கு, நான் சினிமாவை விட்டுட்டேன், இப்போ மக்களுக்காக மட்டும்தான் நான் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். திரைத்துறையில் இனி என்னையை நீங்கள் பார்க்கவே முடியாது. மக்களுக்கான ஒரு சேவகனாக நான் உங்கள் முன்னாடி நிற்கிறேன் அப்படின்னு சொன்னார். அரசியல் மட்டும்தாங்க என்னோடய இலக்கு. இனி இந்த மக்களுக்கு எப்படி நான் அறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், கலைஞர், செல்வி ஜெயலலிதா அம்மையார் இவங்கள ரோல் மாடல்னு சொல்கிறேனோ அவங்களோட நல்ல விஷயங்கள் எல்லாம் நான் செயல்படுத்தணும். அப்படி படுத்துறது மூலமாக இந்த 4 பேரோட ஆட்சி காலத்தில் என்ன முன்னேற்றம் தமிழகம் அடைஞ்சுதோ அத்தனை வளர்ச்சியையும் என்னோட ஆட்சி காலத்தில், ஒரே ஒரு தலைமையின் ஆட்சி காலத்தில் நீங்கள் அதெல்லாம் பார்க்க முடியும், பார்க்க தான் போகிறீங்க. அதை பற்றி அடுத்த முறை நான் உங்களுக்கு பேட்டி கொடுக்கும்போது அதை நாம் பேசுவோம். அந்த நேரத்தில் நான் கிங்காக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு தனியார் பத்திரிகை நடத்திய கருத்து கணிப்பு தொகுதி வாரியாக சதவிகிதம் போட்டிருந்தாங்க, வாக்கு சதவிகிதத்தை. அதில் விஜய் அவர்களுக்கு ஏறத்தாழ 20% மேலே வாக்கு இருக்கக்கூடிய தொகுதிகள் அளவுக்கு அதிகமாக இருக்குதுங்க. அப்போ நம்ம இதுக்கு முன்பு வந்த கருத்து கணிப்பு 25%, 30% என்பது உண்மைதான். அந்த மக்கள் ஆதரவு விஜய் அவர்களுக்கு இருக்குதுங்கிறத ஒரு தனியார் பத்திரிகை வெளியிட்ட கருத்து கணிப்பு இப்போ உறுதி செஞ்சிருக்கு. இந்த விஷயம் டிவிகே தொண்டர்களின் மனதில் ஒரு பெரும் கொண்டாட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் விஜய் அவர்களோட பேட்டி அவர்களை சந்தோஷப்படுத்தியிருக்குது. விரைவில் மாற்றம்.